வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார் ஃப்ரூட் பறிக்கிறதுக்காக தாங்க வந்திருக்கோம். எப்படி காய்ச்சிருக்குது பாருங்கள். அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. கொஞ்ச நாளாக பார்க்காம விட்டாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக பழுத்துருச்சு. பாருங்கள், இதெல்லாம் ரெட் ஆகிடுச்சு. செம்மையாக காய்ச்சிருக்குது. ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். காயோட சைஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குதுங்க. நிறைய காய்கள் இருக்குது. பூக்களும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூ பாருங்கள். நான் ஏதோ கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே வந்துட்டேன், கையை என்ன எதுவும் எடுத்து எடுத்துகிட்டு வராமல். ஆனால் நிறைய காய் இருக்குங்க. ஃபுல்லாக பறிக்கணும். பறித்து கீழே வச்சுட்டு அப்புறமா போயிட்டு ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோ காய் இருக்குது. எவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சூப்பராக பழுத்திருக்கு எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சைஸ் பாருங்கள், எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. பாருங்கள், கையே நல்லா கையை விட சைஸ் இருக்குது. ஒரு சிலது சின்னதாகவும் இருக்குது. சூப்பராக ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இனி எல்லாமே பேக் பண்ணிட்டு போயிட்டு உப்பு மிளகு பொடி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த ஹார்வெஸ்டிங் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.